வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும். பொதுவா வெற்றியை வந்து தலை மீது வைத்து கொண்டாடாதவர்கள் யாருன்னு கேட்டா மகர ராசிக்காரர்கள். இந்த தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறது மகரத்துக்கு பிடிக்காது. அது வெற்றியா இருக்கட்டும், மகுடமா இருக்கட்டும், எல்லாத்தையும் சமதளத்துல பார்க்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொற்காலம். உண்மை. பன்னெண்டு ராசியில ரொம்ப பெஸ்டான ராசியா மகரம் தான் வரும், வலம் வரப்போகுது. அதுக்கு ரெண்டு பேர் காரணம் யாருங்கிறத நான் பிறகு சொல்றேன். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகர ராசிக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். மகத்தான பல சம்பவங்கள் நடக்க போகுது, தரமான சம்பவங்கள். ஆமாங்க, என்னமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, நம்மளை ஏதோ தன்னந்தனியா இருக்க விட்டுட்டாங்களே, காண்டவன் கவுத்துருவானோ, கடல்ல முழுக வச்சுட்டானே, விடையே கிடைக்காதா, இப்படி போய் சிக்கிக்கிட்டோமோ, இப்படிலாம் பல குமுறல்கள் நம்ம மனசுல போய் இருக்கும். அதெல்லாம் படிப்படியா குறையிற நேரம். எங்க நம்மள எந்த இடத்துல ஆண்டவன் வச்சிருக்காங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய நேரம். பரவாயில்லடா, ஆண்டவன் சேஃபான ஆட்டத்தை தான் நமக்கு ஆடுறான் அப்படின்னு ஆண்டவனுக்கே பாராட்டு கொடுக்கக்கூடிய நேரம் இப்ப நம்ம நேரம். அதுல வருஷத்தோட ஆரம்பத்திலேயே ஏழரை சனி முழுமையா விலகுறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. இந்த ஏழரை சனி விலகிறதே பெரிய லாபம். படாத பாடுபட்டுட்டோம். அதுவும் இப்ப கடந்த பாத சனி வளரவும் கூடல, தேயவும் கூடல, இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டிலேயே இருக்கிற வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்துட்டான். தான் செல்ஃபா ஒரு விஷயத்த சொல்லலாம்னா ஒருத்தன் காலை பிடிச்சி இழுக்கிறான்னு வச்சுங்களேன், எப்படி சொல்ல முடியும்? குரல் இருக்கு, கை இருக்கு, வாய் இருக்கு, பேசலாம். கீழே ஒருத்தன் காலை பிடிச்சி இழுக்கிறான், தடுக்கி விழுந்துருவோமோங்கிற பயத்திலேயே பேசாம இருந்தோம். இப்போ இப்போ காலை பிடிச்சி இழுத்தான் பாருங்க, அவன் கையை உதறி தள்ளிட்டு வெளியில வரப்போறோம், ராஜ நட போட போறோம். அப்ப மகரத்திற்கு இது ஒரு அருமையான நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல வருஷம் மாதிரி கிடையாது. தனி திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். சில்வர் ஜூப்ளின்னு சொல்லுவாங்க, கோல்டன் ஜூப்ளின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வெள்ளி விழா, தங்க விழா காணக்கூடிய நேரம். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த மகர ராசிக்காரவங்களுக்கு அருமையான காலம். பல நாள் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்காதா, இந்த இடத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேனா, இவங்களையெல்லாம் சந்திக்க மாட்டேனா, இந்த இடத்துக்குள்ளெல்லாம் போக மாட்டேனான்னு கனவுல இருந்தீங்க பாருங்க, அந்த கனவுலாம் நிறைவேற போகுது.
முக்கியமா அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. அரசியல் காரியங்கள் சக்சஸ் ஆக போகுது. சினிமா துறையில உள்ளவங்களோட நேரம் கொடி கட்டி பறக்க போறீங்க. என்னங்க இந்த தீபம் அணையவே அணையாதான்னு பல பேர் யோசிப்பான். பிரகாசமா திருவண்ணாமலை ஜோதி மாதிரி எரிய போறீங்க. திருவண்ணாமலை ஜோதி கையெடுத்து கும்பிடக்கூடிய காலம் மகரத்தை எல்லாரும் பார்த்து. பெருமைக்காக நான் சொல்லல, அருமையான வார்த்தை, இதுதான் உண்மையான வார்த்தை. விட்டதை பிடிக்கக்கூடிய நேரம். நாம எப்படி நம்ம ஒரு ஸ்பீடு நமக்கு வச்சிருப்போம். அதாவது எல்லாரும் ஸ்பீடா போய் முட்டி மோதி இழந்தவர்கள் தான் நிறைய பேர் இருப்பான். ஆனா கிராஜுவலா போகக்கூடியவர்கள் மகர ராசிக்கிறார். நம்ம முதல்ல நினைப்போம், என்ன இந்த ஐயாவும் இந்த அம்மா மகர ராசியில பிறந்திருக்கு, இந்த அம்மா இந்த ஐயா மகர ராசியில பிறந்திருக்கிறாங்க, ஒரு அப்படியே பொறுமையா ஸ்லோவா போறாங்களே, என்ன பிளான் இது, இவங்க எல்லாம் எங்க சக்சஸ் ஆக போறாங்க, இந்த அம்மா பேச்செல்லாம் எங்க அப்படின்னு நினைப்போம். அப்படியே கிராஜுவலா போயிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல ஸ்பீடு பண்ணணும்னு தெரியும். இந்த முயல் ஆமை கதைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த முயல் வேகமா போகும், அது முட்டி மோதி நின்றுடும், தோத்துடும், ஆமை ஜெயிச்சிடும். மகரம் அதேதான். magara raasi தெரியாம தெரிஞ்சு பண்ற புண்ணியம் நிறைய, தெரியாம பண்ற புண்ணியம் இப்ப நிறைய பேசும். இந்த சும்மா விளம்பரத்துக்கு புண்ணியம் பண்றவர்கள் கிடையாது மகர ராசிக்காரர்கள். என்ன முடியுமோ அதை தான் பண்ணுவாங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாலாயிரம் ரூபாய தானம் கொடுத்துட முடியுமா? பத்தாயிரம் ரூபாய் ஆண்டவன் எதுக்கு கொடுக்குறான்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் நம்ம குடும்பத்துக்காக தான் ஆண்டவன் கொடுத்துருப்பான். இப்ப மீதி இருக்கிற காசை தான் தானம் பண்ணலாம். இந்த உணர்தல் மகரத்துக்கு ஏற்படும். இதுதான் மகரம். ஆனா மத்தவங்க பார்வையில மகர ராசிக்காரவங்களை உயர்த்தி பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அடிமட்டத்துக்கு தாழ்த்தி பார்ப்பாங்க. உயர்வு தாழ்வு மத்தவங்க பார்வையில அது நமக்கு தேவையில்லை, நம்ம பார்வையில தான் தேவைன்னு முடிவோடு இருக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க. சித்த புருஷர்களாக நீங்க இருப்பீங்க. உங்க உள்ளூர் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உங்க உள்ளூர்ல இருக்க சிவாலயத்திற்கு, இப்ப நீங்க உங்க ஒரு ஊர்ல பிறந்துட்டு இன்னொரு ஊர்ல இருப்பீங்க. ஆனா உங்க ஊர்ல ஒரு சிவாலயம் இருக்கும். அந்த சிவாலயத்துக்கு, விஷ்ணு ஆலயத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. ஆலய வழிபாடு, உங்க ஊர்ல இருக்கிற ஆலயங்களை வளர்ச்சி பட வைங்க. இந்த வருஷத்துல அதான் நீங்க செய்யணும். உங்க வாழ்க்கை எங்கேயோ உயரும்.
கல்வியில கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். பல கடன்கள் உங்களுக்கு விலகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கடன் குறையும். அரசியல் இருப்பவர்களுக்கு உங்களுடைய வாக்கு பலிதமாகும். அதனால மக்கள் செல்வாக்கு கூடும். எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். அதுல ரொம்ப முக்கியம், ஏழரை சனி விலகுறார். திருக்கணித அடிப்படையில ஏழரை சனி விலகிறதுனால ஏமாற்றங்களை இனி கிடையாது. உங்க ஸ்கெட்ச் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க போடுற ஸ்கெட்ச் சக்சஸ் சக்சஸ் ஆகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பராசக்தி படத்துல எப்படி சிவாஜி கணேசன் எடுத்தவொன்னு ஒரு வசனம் பேசியிருப்பாரு, சக்சஸ், கலைஞர் அவர்களுடைய வசனம். அதுதான் இந்த மகரத்திற்கு சக்சஸ் தான். பராசக்தி வழிபாடு நீங்க பண்ணுங்க. தெய்வ சக்தி தான் உங்களை வழி நடத்தும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வமே துணை, தெய்வமே வழி நடத்துதல். சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க. இந்த நேரம் அருமையான நேரம். கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் படைத்த மகரத்திற்கு இந்த வருஷத்துல கல்யாண யோகம், குழந்தை பிராப்தம், இல்லற யோகம், இன்னும் சொல்ல போனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரிந்த பிரிவுகள் ஒன்று சேர்றது. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த விவாகரத்துக்காக அப்ளை பண்ணிருக்கிறவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கிறது. அதாவது பெரிய ஏழரைப்பா, பெரிய தொந்தரவா இருந்தாப்பா அந்த ஆளு அப்படின்னு விட்டு விலகிறது. இதெல்லாம் இந்த வருஷத்துல நடக்க போகுது. நிறைய மகர ராசிக்காரவங்க சிங்கிளா இருப்பாங்க. சிங்கிள் பேரண்ட்னே சொல்லுவாங்க. என்ன காரணம்னா இவங்களுடைய அருமை பெருமையை பக்கத்துல இருக்கிற பேர் ஒத்துக்க மாட்டாங்க. நிறைய இடத்துல மகர ராசிக்காரர்கள் ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா தன்னுடைய விருப்பங்களை விட்டுட்டு வெறுப்பான வாழ்க்கைக்குள்ளதான் இருப்பாங்க. எப்படா நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், எப்படா இந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு விலகுதல் ஏற்படும், விடுதலை கிடைக்கும் அப்படின்னு. அது மாதிரி விடுதல்களை விடுதலை ஏற்படக்கூடிய நேரம் மகரத்திற்கு. இன்னும் சொல்ல போனா நமது விடுகதைக்கு விடை கிடைக்கக்கூடிய நேரம். மகர ராசிக்காரர்களே, உங்களுடைய விடுகதைக்கு விடை கிடைக்கக்கூடிய நேரம். இதெல்லாம் ஒரு best time, opportunities. Two thousand twenty five ஒரு opportunity year, good opportunity year. நீங்க வேலை நிமித்தமா, குடும்ப நிமித்தமா, வெளிநாடு இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகரத்திற்கு இருக்க போகுது. சனி குரு சாதகமாகிறார்கள். குரு அஞ்சிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். யார யாருக்கிட்ட பணத்தை கொடுக்கணும், யாருக்கிட்ட பணத்தை கொடுக்க கூடாது, பணத்தை பத்தி யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவையே கொடுக்க போறார் மகரத்துல குரு பகவான். மகர ராசிக்காரர்களே, இப்ப நீங்க உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க யாருக்கிட்ட பணத்தை பத்தி பேசணும், யாருக்கிட்ட பணத்தை பத்தி பேசக்கூடாது. முக்கியமா உங்க பேங்க் பேலன்ஸை யாருக்கும் தெரிவிக்காதீங்க. எப்பேற்பட்ட உங்களோட பாஸ்வேர்டா இருக்கட்டும், உங்களுடைய கூ அதாவது செல்போன்ல இருக்கிற பாஸ்வேர்டை கூட தெரிவிக்காதீங்க.
ரகசியத்துக்கு ஒரு ரகசிய பாஸ்வேர்டு போட்டு வைங்க. இதுதான் இப்போ உங்க நேரம். உங்களை புரிஞ்சிக்க கூடாது, இப்படி கொண்டு போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஆத்ம தியானம், தியானம் நிறைய மேற்கொள்ளுங்க. ஒரு மனசை பக்குவ நிலைக்கு கொண்டு போங்க. உங்க மனம் பக்குவ நிலை அடைய போகிறது. உணவு கட்டுப்பாடு அவசியம் மகரத்துக்கு இந்த வருஷம். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பா கொண்டு போயிடுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா மகர ராசிக்காரர்கள் இந்த ஆறாம் இடத்துல கடன் பிரச்சனைகள்ல இருந்து முழுமையா விலக முடியும். உங்க மேல யாராவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு போட்டாங்கன்னா அதுல இருந்து நீங்க விடுதலை ஆயிடுவீங்க. உங்க மேல அப்பு அழுக்கு இல்லாம களங்கம் இல்லாம நீங்க வந்து வெளியில வரக்கூடிய அருமையான நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒரு தப்பான பேரை குடும்பத்துல சொல்லியிருந்தா கூட அந்த பேர்ல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. இதுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் நீங்க செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை நினைத்து மௌன விரதம் இருங்க. அட்லீஸ்ட் ஒரு மூணு மணி நேரமாவது மௌன விரதம் இருக்கு. குறைஞ்சது ஒரு நாள் இருக்கணும், இல்லைன்னா ஒன்பது மணி நேரம் இருக்கணும், இல்லைன்னா மூணு மணி நேரம் இருக்கணும். இதை மட்டும் வைராக்கியம் தான். செவ்வாய்க்கிழமையில இருங்க, இல்ல வியாழக்கிழமையில இருங்க. வியாழன் செவ்வாய் இந்த ரெண்டு கிழமை எடுத்துங்க. மௌன விரதம் மகர ராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா அதோட பலத்தை நீங்க பெற முடியும். உங்க மனம் வெற்றி சாவியை திறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல செல்வ வளங்களை கொடுக்கும், மகிழ்ச்சிகளை பெருக்கும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், உங்களுக்குள்ள ஒரு நிம்மதியை பெருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா வருஷம் போல இல்ல, இந்த வருஷத்துல நிறைய சிறப்புகள் நடக்க போகுது. உங்களுடைய பொறுப்புகள் கூட போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரணமா விட்டுறாதீங்க, இது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம். நல்லதே நடக்கும்.